ஹாய் மக்களே, வணக்கங்க. Tenkasi to Tirunelveli train vlog. கரெக்டாக பத்து இருபதுக்கு இருக்குங்க வண்டி தென்காசியில் திருநெல்வேலிக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
வடை இருக்கு, வடை சம்சரு சம் வடை உளுந்தோட பருப்போட டீ வேணுமா? வாங்க சும்மா டீ இருக்கும், டீ சா டீ சம்சரு சம்சா டீ சம்சா டீ விட வடை இருக்கு, வடை சம்சரு சம்சா டீ விட.
வண்டி கரெக்டாக தென்காசி விட்டு கிளம்பிருச்சுங்க. Tirunelveli express, Sengottai to Tirunelveli.
வாங்க சும்மா டீ இருக்கும், டீ சம்சரு சம்சா டீ விட. என்ன ஃப்ரெஷ்ஷாக எத்தனை
இவ்வளோ ஜம்முன்னு இருக்குங்க வண்டி, சரியான வண்டி.
வாங்க வடை இருக்கு, வடை சம்சரு சம்சா
டிக்கெட் சார்ஜ் வந்து வெறும் இருபது ரூபா தாங்க, கம்மி தான், ரொம்ப ரேட் கம்மி, டுவெண்ட்டி ருபீஸ். எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
டீ விட வாங்க டீ இருக்கு, சும்மா டீ சா டீ சம்சரு சம்சா டீ சம்சா டீ விட
திருநெல்வேலி ஜங்ஷன் சும்மா ஒரு மூணு பிளாட்ஃபாரம் தாங்க, சின்ன ஜங்ஷனு.
கொடு தம்பி.
தென்காசியிலிருந்து கிளம்பி கீழே புலியூர் ஸ்டாப்புங்க. சும்மா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே சின்ன சின்ன ஸ்டாப்பு நிறையா இருக்குங்க. கீழே புலியூர் கரெக்டாக பத்து பாஞ்சு ட்ரெயின் வந்துடுது. ஒரே ஒரு நிமிஷம் தாங்க நிற்கிது, உடனே கிளம்பிடுது வண்டி. ஜம்முன்னு இருக்குங்க வண்டி. பார்க்க ஸ்பீடு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தென்காசியிலிருந்து திருநெல்வேலிங்க. அங்கே பாருங்கள், மலை வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ஆனால் பனி மூட்டம் ஃபுல்லாக மூடி இருக்குது.
பாருங்கள், செம்ம ஜம்முன்னு இருக்குது. Tenkasi to Tirunelveli route வேறு லெவலுங்க, செம்மையாக இருக்குது. ட்ரெயினு நல்ல ஸ்பீடுங்க, வெறும் ஒன் ஹவரில் போயிடுவோம் தலைவன். செம்மையாக இருக்குங்க ஊர் தென்காசி, வேற லெவலு. செங்கோட்டை டு திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ்ஸுங்க. பேசஞ்சர் தான், ஆனால் நல்ல ஸ்பீடு போகுது வண்டி. ஹாய் மக்களே, வணக்கங்க. வண்டி கிளம்பி வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் பாவூர் சத்திரம் வந்துருச்சு வண்டி. சின்ன சின்ன ஸ்டாப்பு நிறையா இருக்குங்க. பாவூர் சத்திரம், பாவூர் சத்திரம் அருமையான ஸ்டாப்புங்க. சின்ன சின்ன ஸ்டாப்பு தான். இங்கே பாருங்கள், ட்ராக் பிடுங்குற வேலை நடந்துட்டு இருக்கும் போல். ட்ரெயின் நல்ல ஸ்பீடு வந்துச்சுங்க, லோக்கல் ட்ரெயினாக இருந்தாலும். பாருங்க களி, Tenkasi to Tirunelveli route, train route எப்படி இருக்குது, பக்காவாக இருக்குங்க. இயற்கையோட அழகே அப்படியே இங்கே தான் இருக்குது. செம்மையாக இருக்குங்க ஊர் பார்க்குறக்கு. தண்ணி அது இது செழிப்பாக இருக்குது, செம்மையாக இருக்கு பாருங்க. வெறும் ஒரு மணி நேரத்தில் போயிருங்க. தென்காசியிலிருந்து திருநெல்வேலி ஒரே ஒரு மணி நேரத்தில் போயிடும். ஃபுல்லாக அரிசி தாங்க, ஃபுல்லாக நாற்று தான். பாருங்கள் மலைப்பகுதி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மலைப்பகுதி. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மழை தாங்க களி, வேற லெவலுங்க. திருநெல்வேலினாலே மழை தான். லாங்கில் இருக்கிறனால கொஞ்சம் இதாகுங்க, ஆனால் பக்காவாக இருக்குது. மேட்டூருங்க, மேட்டூர் ஸ்டாப்பு பத்து நாற்பதுங்க மேட்டூர் ஸ்டாப்பு.
அந்த சைடு வந்துருக்குங்க ஸ்டாப். இதாங்க மேட்டூர் ஸ்டாப். சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு ஸ்டாப் இருக்குங்க. அடுத்த ஸ்டாப்புங்க பத்து ஐம்பது கீழ்கடையம். சும்மா அஞ்சே கிலோமீட்டர் தாங்க அடுத்த ஸ்டாப்பு. பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இயற்கையை ரசிங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. ட்ரெயின் ஸ்பீடு செம்ம ஸ்பீடுங்க, காட்டு வேகம் போகுது வண்டி. கீழ்கடையம். புளிய மரம் பாருங்க, எவ்வளோ புளிய மரம் இருக்குது. எங்க பேச இப்போ பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போகுது. பார்த்தா பேசஞ்சர் மாதிரியே தெரியுது. வெறும் இருபது ரூபா தாங்க. தென்காசியிலிருந்து திருநெல்வேலிக்கு வெறும் இருபது ரூபா. கீழ்கடையூர் ஜம்முன்னு இருக்கு பாருங்க ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து தென்காசியிலிருந்து திருநெல்வேலிக்கு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க. டிக்கெட் சார்ஜும் கம்மி, டைமிங்கும் கம்மிங்க. வெறும் ஒன் ஹவர் கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே போயிடும் வண்டி.
நண்பர்கள் எல்லாமே தமிழ் மக்களாகிய என் சொந்தங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க வந்துருச்சுங்க. கீழ்கடையம் சின்ன ஸ்டாப்புங்க, சின்ன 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 ஸ்டாப். கோழி திருநெல்வேலி. அருமை அருமை அருமைங்க. பட்டாஸ் பட்டாஸ். இதாங்க சின்ன ஸ்டாப். அங்கே பாருங்க மறுபடியும் ஒரு மலை. கீழ்கடையம் அருமையான ஸ்டாப்புங்க இது, நல்லா இருக்கு ஸ்டாப். ஆய் மக்களே, அடுத்த ஸ்டாப்புங்க வெறும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ராவண சமுத்திரம். மலை பாருங்க, சும்மா பக்காவாக இருக்குது பாருங்க மலை.
சிக்னலுங்க பாவம், எவ்வளோ பேர் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ பாருங்க உக்காளி பாருங்க, இந்த வியூவை பாருங்க, சும்மா நச்சுன்னு இருக்கு பாருங்க. அப்படியே ட்ரெயினோட பாருங்களேன், சரியான வியூங்க, வேற லெவலு, சும்மா வேற லெவலுங்க. பாருங்க மலை எப்படி இருக்குன்ட்டு. Tenkasi to Tirunelveli லைனுங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் ட்ராவல் பண்ணுங்க மக்களை, செம்மையாக இருக்கும் ஊர் பார்க்கறதுக்கு. ராவண சமுத்திரம் வந்துருச்சுங்க. அங்கிட்டு தாங்க ஸ்டாப் இருக்குது ராவண சமுத்திரம். சின்ன சின்ன ஸ்டாப்புங்க, சும்மா ஒரு நாலு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டாப்பு. எப்படி இருக்குங்க நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இதை பார்த்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது ராவண சமுத்திரங்க. கரெக்டாக மணி பதினோரு மணிக்கு வந்திருக்கு. அவ்வளோதான், உடனே கிளம்பிருச்சுங்க. இது இங்க பாருங்கள் எவ்வளோ நாளாக வச்சுருக்காங்க, பரவாயில்லைங்க. ஆனால் இந்த பயிர் கூட ஓரளவுக்கு எல்லாமே ஹைப்ரிட் விதையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அரிசி ரேட்டெல்லாம் உச்சத்தில் இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இதோட வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரியான மாசங்க, வேற லெவலு, செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி இயற்கையோடு வாழ்ந்தாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அழிச்சிட்டு வாழ்கிறதெல்லாம் சங்கடமான இல்லைங்க. அதை நம்ம எவ்வளோ இயற்கையை அழிக்கிற அழிக்கிறோமோ நம்மளே அழிஞ்சிருவோம். ராமசமுத்திரம் இங்கே ஒரு இப்போ ஒரு மலை பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இந்த மலை தான் உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தேன். சரியான வியூ பாயிண்ட்டு. அந்த மலை பனி மூடி இருக்குங்க. பனி மட்டும் மூடலைன்னா செம்ம வியூ பாயிண்ட்டுங்க.
ஹாய் மக்களை, வியூஸ் பாருங்க எப்படி இருக்கு. சும்மா மலையை பாருங்க. கீழ ஆம்பூருங்க அடுத்த ஸ்டாப்பு. வெறும் நாலே கிலோமீட்டர் தான். வனச்சரணாலயங்க இது, வனப்பகுதி. கீழார்வாங்குறிச்சி வனப்பகுதி இது. யானை எல்லாமே இருக்குங்க இந்த வனப்பகுதிக்குள்ளே. நம்ம தான் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ அந்த காட்டாறு போகுது பாருங்க, செம்மையாக இருக்குங்க. வனச்சரணாலயங்க, தென்காசியோட வனச்சரணாலயம். யானைகள் அதிகமாக இருக்குன்னு போட்டிருந்தாங்க போர்டில். வேற லெவல் ஊருங்க. ட்ரெயின் செம்ம ஸ்பீடு. ஆனால் என்னங்க, ஆறு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டாப்பு. ஃபுல்லாகவே மலைப்பகுதி தாங்க. சரியான வனச்சரணாலயம். தண்ணிக்கெல்லாம் பஞ்சமே இல்லை பாருங்க. எல்லா பக்கம் குளம், டேமு, குளம், டேமு, குளம், டேம். கீழே ஆழ்வாருங்க. சின்ன ஸ்டாப்பு தான் எல்லாமே. கீழே ஆழ்வார் ஸ்டாப்புங்க. இது ஒரு சின்ன ஸ்டாப்பு, சின்ன ஸ்டாப்புங்க. ஆறு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டாப், அருமையான ஸ்டாப். மக்களே வணக்கங்க. அம்பா சமுத்திரம் பதினொன்று ப பதினொன்று இருபதுங்க டைமு. அங்கே பாருங்க, சர்ச்சு பாருங்கள் எங்கே தெரியுதுன்ட்டு, செம்மையாக இருக்கும். பதினொன்று இருபதுக்கு அம்பா சமுத்திரம் வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இன்னொரு ஒரு கால் மணி நேரத்தில் இல்லாட்டி ஒரு அரை மணி நேரத்தில் திருநெல்வேலி போயிடும் வண்டி. நல்லா செம்ம ரன்னிங்க வண்டி. வெயில் எல்லா பக்கமும் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குங்க வெயில்.
கரடு முரடாக இருக்குது பாருங்க. அம்பா சமுத்திரம். அவ்வளோதாங்க, இன்னொரு இருபது நிமிஷம் திருநெல்வேலி போயிடும். அம்பா சமுத்திரம் தாண்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. அடுத்து கல்லிடா குறிச்சிங்க, நாலு கிலோமீட்ரு ஸ்டாப்பு. வாய்க்காலில் பாருங்க எவ்வளோ தண்ணி போகுதுன்ட்டு, சரியான தண்ணி போகுதுங்க வாய்க்காலில். கல்லிடா குறிச்சி பார்த்து வேகம் பாருங்க, ட்ரெயின் செம்ம வேகம் வந்துருச்சுங்க. கல்லிடா குறிச்சி ஒரு அழுத்து அழுத்துனா அடுத்த ஸ்டாப்புங்க கல்லிடா குறிச்சி.
சூடா டீ, சமோசா, உளுந்த வடை, கார வடை.
செம்மையா இருக்குங்க பக்காங்க. திருநெல்வேலி தாங்க இருக்கல விவசாய பூமி. அங்கே பாருங்க மலையை தோண்டிட்டு இருக்கானுங்க, நாசமா போனவனுங்க. ஒரு மலையும் உரம் பண்றானுங்க, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறாங்க. இயற்கை பேரழிவுங்க.
சூடா டீ, சமோசா, உளுந்த வடை, கார வடை.
செம்மையாக இருக்கு பாருங்க, வேற லெவலு. வனவிலங்கெல்லாம் இங்கே அதிகமாக சுற்றுவோம். நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துருக்கணும். ஆறுங்க, என்ன ஆறுன்னு தெரில, ஆனால் ஆறு. ஹாய் மக்களே வணக்கங்க. கரெக்டாக பதினொன்று ஐம்பது கரெக்டாக பதினொன்று ஐம்பதுக்கு வந்துருச்சுங்க. திருநெல்வேலி ஜங்ஷன் வந்துருச்சு வண்டி. நல்ல ஸ்பீடுங்க, நல்ல காட்டு வேகம். என்னங்க ஒரு ஆறு ஆறு கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு ஸ்டாப் இருக்குது. இது ஒரு வண்டி தான் இருக்குது, எக்ஸ்பிரஸ் கிடையாது இந்த வழியில். அருமையாக இருந்துச்சுங்க. ஆனால் வர வழி ஒரு பொண்ணு பார்க்க பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நண்பர்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அவ்வளோதாங்க, திருநெல்வேலி ஜங்ஷன் வந்துட்டோம். திருநெல்வேலி டவுனுங்க சும்மா ஜம்முன்னு இருக்குது. ஈரடுக்கு பாலம் அது மேலே. திருநெல்வேலி சந்திப்பு. அவ்வளோதாங்க. கரெக்டாக டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பதுங்க, கரெக்டான டைம். திருநெல்வேலி சந்திப்பு. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.